سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: ورفعنا لك ذكرك. صدق الله المولانا العظيم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை நாம் படிக்கின்றோம். தினம்தோறும் அந்த வரலாற்று நிகழ்வுகளை கேட்கிறோம். பெருமானாருடைய வாழ்க்கை வரலாற்றை தெரிவதன் மூலமாக நம்மீது ஏற்படக்கூடிய மிக முக்கியமான மூன்று கவன ஈர்ப்புக்கள், அது நபிகள் பெருமானாருக்கு நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமைகளில் உள்ளது. ஒன்று, நபி பெருமானாருடைய கண்ணியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய மகத்துவம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், நபிகள் பெருமானாரை ஏற்காமல் நம் ஈமான் நிறைவு பெறாது. லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னால் இது ஈமான் அல்ல. முகமது ரசூலுல்லாவை சேர்த்தா மட்டும்தான் அது ஈமான் நிறைவடையும். பனு இஸ்ரவேலர்களில் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை எதிர்த்து நின்ற ஃபிரௌன் கடலில் மூழ்கும் போது நான் ஈமான் கொண்டேன் அப்படின்னு சொன்னார். எப்படி ஈமான் கொண்டேன்? மூசா அலைஹிஸ்ஸலாம் காட்டிய அந்த அல்லாவை ஈமான் கொண்டேன்னு சொல்லலை, பனு இஸ்ரவேலர்கள்லாம் ஈமான் கொண்ட மாதிரி நான் ஈமான் கொள்கிறேன்னு சொன்னார். அந்த நபியை பற்றி பேசலை. லா இலாஹ இல்லல்லான்னு ஃபிரௌன் சொன்னார். ஆனால் அல்லாஹ் அந்த ஈமானை ஏற்கலை. காரணம், நபியோடு சேர்ந்த ஈமான் தான். அப்போ நபியை சேர்த்துத்தான் நம் ஈமான் நிறைவு பெறுகிறது. கபருக்குள்ளே போகிற போதும் அல்லாஹ் கேட்பான், இந்த நபரை பற்றி உன் கருத்து என்ன? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து அங்கும் கேட்கப்படும். துஃப்தனூன ஃபீ குபூரிக்கும், உங்கள் கபறுகளில் என்னை குறித்து நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்கே நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றிய நம்முடைய கொள்கை முடிவுகள் அவசியம். பெருமானாரை பற்றிய அந்த மகத்துவத்தை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். அரிசிக்கு வலதுபுறத்தில் நபி அவர்களுக்கு ஒரு மேடை உண்டு. அதற்கு பேர் லிவாஉல் ஹம்த். அந்த இடத்திற்கு பேர் மக்காமுல் மஹ்மூத். மக்காமே மஹ்மூத் என்றால் புகழப்பட்ட ஒரு இடம். அது ரசூலுல்லாவுக்கு மட்டும்தான் இருக்கும். அந்த இடத்துல ஒரு கொடி இருக்கும். அந்த கொடிக்கு பேர் லிவாஉல் ஹம்த். அந்த கொடிக்கு கீழே எல்லா நபிமார்களும் கூட உள்ள வந்து நிற்பார்கள். புகழப்பட்ட இடத்துல நபி அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் சையீது உல்தி ஆதம், ஆதமுடைய மக்கள் அத்தனை பேருக்கும் நான் தலைவன். வலா ஃபஹ்ர, அதில் எனக்கு பெருமை இல்லை என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹுவை அடுத்து இந்த பூமியில நாம் அதிகம் அதிகம் மதிப்பதற்கு தகுந்தவர்கள் யார் என்றால் அது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். ரசூலுல்லாவுக்கு மீளாது இருக்கிறோம், இன்ன பிற காரியங்களில் புகழுகிறோம் என்பதாலே அது வரம்பு மீறி போய்விடாது. பொதுவாக ஒரு மனுஷனுக்கு பிறந்தார் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கனாலே அது இறைத்தன்மையிலிருந்து அது கீழே இறங்குது. அல்லாஹ் பிறக்க மாட்டான். பிறந்தால் பிறக்கிறவர்களுக்கு தான் மீளாது இருக்கும். பிறப்பே இல்லாத அல்லாஹுவிற்கு நாம் மீளாது கொண்டாட முடியாது. அப்போது ஒருத்தருக்கு மீளாதுன்னு சொல்லிட்டாலே அவர் பிறந்தார், அவர் இறைவன் அல்ல என்பது அங்கே வந்து விடுகிறது. அவர் இறைவன் அல்ல என்று சொன்ன பிறகு இறைவனுக்கு கீழே இருந்து இறைவனை அடுத்த நிலையிலே இந்த மனித சமூகத்திற்கு அவர்கள் செய்த புகழைத்தான் நாம் இங்கே பேசுகிறோம். பெருமானாருடைய மகத்துவம் என்ன? ரெண்டாவது, பெருமானாருக்கு நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான பணி அவர்கள் மீது நேசம் கொள்வது, அவர்களை பிரியப்படுவது. உலகத்தில் தாய் தந்தைகளை பிரியப்படுகிறோம், உலகத்தில் எத்தனை விஷயங்களை பிரியப்படுகிறோம். அது ஈமான் அல்ல. ரசூலுல்லாவை பிரியப்படுவது ஈமான்ல கட்டுப்பட்டது. லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருத்தர் முஸ்லீமாக மூமினாக முடியாது. ஹத்தா கூன அஹப்ப இலைஹி மி வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மையின். உங்களுடைய பெற்றோரை விட, மனைவி மக்களை விட, உற்றார் உறவினர்களை விட, ஏன் உலகத்தில் உள்ள எல்லாரையும் விட என்னை நீங்கள் நேசிக்காதவரை உங்கள் ஈமான் முழுமை பெறாது. அளவுகோல் தன்னை விடவும் ஒரு மனிதன் ரசூலுல்லாவை நேசிக்கணும். உமர் ரலியல்லாஹுக்கு இது புரியலை. சொன்னார்கள் முதலிலே வந்து, உலகத்தில் என் பெற்றோரை விட உங்களை நேசிக்கிறேன், மனைவி மக்களை விட நேசிக்கின்றேன், எல்லாத்தை விட நேசிக்கிறேன். ஆனால் என் உயிர் என்று வருகிற போது அந்த உயிர் இருந்தால் தானே உங்களை நேசிக்க முடியும் அப்படின்னு அர்த்தம் அவங்க. அப்போ என் உயிரை அடுத்து நீங்கள் நேசத்துக்குரியவர். நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லை, உங்கள் உயிரை விட நீங்கள் என்னை நேசத்திற்குரியவராக கருதாவிட்டால் உங்கள் ஈமான் முழுமை பெறாது என்றார்கள். அப்போ உமர் ரலியல்லாஹு யோசித்தார்கள். யோசித்து விட்டு சொன்னார்கள், நஃப்சி, என் நஃப்ஸை விட நீங்கள் தான் பிரியத்திற்குரியவர். குர்ஆன்ல அல்லாஹ் அப்படி சொல்லுகிறான், அந்நபியு, நபி என்பவர்கள் யார் தெரியுமா? அவுலாபில் மூமினீன மின் அன்ஃபுசிஹிம், தங்கள் நஃப்ஸை விட ரசூலுல்லாவை பிரியப்படுபவர்கள் மூமின்கள். அப்போ மூமினுக்குள்ள அடையாளமே ரசூலுல்லாவை முஹப்பத்து வைக்கணும்.
அப்படி முகப்பத்தை வைத்த அந்த நிகழ்வுகளைத்தான் சஹாபிகளில் வாழ்க்கையில பார்க்குறோம். 1,24,000 சஹாபி இருந்தாங்கன்னா முதல்ல ரசூலுல்லாஹ் யாருன்னு முதல்ல புரிந்தார்கள். புரிந்த பிறகு ரசூலுல்லாவின் மீது பிரியம் கொண்டார்கள். அந்த பிரியத்தின் அளவு எப்படி இருந்துச்சுன்னா, பொதுவாக வணக்க வழிபாடுகளில் ரசூலுல்லா மாதிரி தான் செய்யணும், பின்பற்றணும். அது அல்லாத காரியங்களிலே ரசூலுல்லாவை பின்பற்றுவாங்க. அது அல்லாத காரியங்கள்னா என்ன? ரசூலுல்லா நடுவில் வாங்க எடுத்து செய்வோன்னா அவங்களும் அப்படியே வாங்க எடுத்து செய்வாங்க. எல்லாருக்கும் நடுமண்டையில் வாங்க இருக்கும், யாரும் அதில் விதி வழக்கல்ல. ஒரு நீக்ரோ என்று நாம் சொல்லுகிறோம் அல்லவா, அந்த கருப்பின மக்கள், அவங்களுக்கு வந்து சின்ன முடியாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் எந்த இடத்துல பிரிக்கவே முடியாது. அவர் ஒருத்தர் என்ன செய்கிறாரு, எல்லாரும் இப்படி இருக்கிறாங்க, ரசூலுல்லாவை பார்க்குறாரு. ரசூலுல்லாவுக்கு இப்படி இருக்காது, என்ன செய்யலாம்? சீப்பை வச்சு சீவரை நிற்க மாட்டேன்னுது. ஒரு சின்ன ஒரு கம்பியில் ஒரு சூடு போட்டு அதில் நடுவில் ஒரு கோடு போட்டு கொண்டார். இது ரசூலுல்லாவுடைய தபியத்தில் உள்ளது. ஆனாலும் அவர்கள் பின்பற்றுவார்கள். சஹாபிகள்கிட்ட இருந்த பழக்கம் என்னன்னா, சால்னா வச்சா அதை தேடி பார்ப்பாங்க. ஏன் அப்படி தேடுறீங்கன்னா, ரசூலுல்லா வந்து சொரக்கா சால்னா வச்சா இருக்கிற சொரக்காக்களை தேடி எடுத்து வைக்கிற பண்பு இருந்தது. இவங்களுக்கு பிடிச்சதும் இல்லையோ, ரசூலுல்லா இப்படி செஞ்சாங்க, ரசூலுல்லா செஞ்சதை நாங்களும் செய்கிறோம். இது அவர்கள் மீது உள்ள அன்பின் வெளிப்பாடு. இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதீதமான ஆற்றல். ஒருத்தர் குதிரையில் ஹஜரத் அனசு, ஹஜரத் இப்னு உமரை பற்றி பல்வேறு தகவல்கள் பெருமானாரை பின்பற்றியது வரும். ஒரு இடத்துல போகிறாங்க, நேராக போக வேண்டியதான். அந்த குதிரையை வந்து ஒரு ரவுண்ட் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல இப்படி சுற்றி இப்படி போகிறாங்க. ஏன் இப்படி போனீங்கன்னு கேட்டாங்க. நான் ஏன் இப்படி பண்ணுறேன்னு தெரியாது, ஆனால் நான் இப்படி தான் செய்கிறேன். ஏன் செய்கிறீர்கள்? ஒன்றும் இல்லை, ரசூலுல்லாவோட ஒரு தடவை வந்தேன், ரசூலுல்லா இப்படி போயிட்டு போனாங்க, அவ்வளோதான். ஏன் போனார்கள் என்பது எனக்கு தெரியாது. ரசூலுல்லா இப்படி போனாங்க, அதனால போகிறேன். ஒரு இடத்துல ரசூலுல்லா இறங்கினார்கள். பயணத்தில் போயிட்டே இருக்க வேண்டியதான். நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, இங்கே நான் இறங்கணும். எல்லோரும் நிற்கிறார்கள். ஹஜரத் இப்னு உமர் இறங்கி அங்கே போய் உட்காந்துட்டு எஞ்சி வந்து திருப்பி ஏறி போனார்கள். ரசூலுல்லாவோட வந்தேன், இந்த இடத்துல ஏறினார்கள். ஒரு மரம் ஒன்று குறுக்க வந்து ரசூலுல்லா குனிஞ்சாங்க. இப்போ மரமே இல்லை. நபி அவர்கள் இந்த இடத்தில் இப்படி செய்தார்கள். இதுவெல்லாம் பெருமானார் மீது கொண்டிருந்த அளப்பெரிய அன்பின் வெளிப்பாடு. அதாவது ரசூலுல்லாவை பின்பற்றதுல மார்க்க ரீதியில சொல்லிக் கொடுக்கப்பட்ட காரியங்கள் இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி தனிப்பட்ட ரீதியில இருந்த நிகழ்வுகள் எல்லாம் இருக்கு. ஆனால் எல்லாரும் தான் குதிரையில போனாங்க, ஒட்டகத்தில் போனாங்க. அதனால் அங்கே உள்ள ஒட்டகம் இருக்கிறது, குதிரையும் இருக்கிறது. இயல்பில் இருப்பது அவைகள்.
ஆனால் வகியாக காட்டி கொடுத்த காரியங்கள், மார்க்கமாக சொல்லி கொடுத்த விஷயங்கள், இப்படியெல்லாம் எதையும் பிரிச்செல்லாம் பார்க்கல. ரசூலுல்லா ஒன்று செஞ்சாங்கன்னா நாங்கள் செய்வோம், ரசூலுல்லா ஒன்றை தடுத்துட்டாங்கன்னா முழுசாக நிறுத்திடுவோம். இங்கே ரசூலுல்லாவுடைய அன்பையும் பார்க்கிறோம், அந்த அன்பின் வெளிப்பாடாக பின்பற்றுவதை பார்க்கிறோம். இப்போ என்னன்னு கேட்டால், ரசூலுல்லாவுடைய மகத்துவம் அன்பு, ரகத்துவம் அன்புன்னு நம்ம மேடை போட்டு பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, அன்பு இருந்தால் தான் இலகுவாக பின்பற்ற முடியும். பிரியம் இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்க சொல்கிறத இயல்பாக ஏற்றுக்கொண்டு போக முடியும். கொள்கை தெரிகிறது, ஆனால் இலகுவாக பின்பற்றுவ முடிய வேண்டுமானால் பெருமானார் மீது அதீத அன்பு தேவை, பிரியம் தேவை. அந்த பிரியத்திற்கு நாம் அளவு சொல்ல முடியாதல்லவா? சஹாபிகள்கிட்ட அந்த அளவு இருந்தது. எனவே நபி பெருமானார் மீது நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், வரலாற்றை கேட்பதாக இருக்கலாம், பெருமானாரை புரிந்து கொள்ளுகிற காரியமாக இருக்கலாம். அதில் மூன்று பண்புகள் இருக்கிறதா என்பதை நோக்கித்தான் நாம் நகர்கிறோம். பெருமானாருடைய மகத்துவம், கண்ணியம், அலுமத், அதை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். நம்பர் 2, பெருமானாரை நம் உயிரை விட மேலானவர்களாக நேசிக்க வேண்டும். இந்த ரெண்டும் இருக்கிறதே, எதை நோக்கி நம்மை நகர்த்த வேண்டும் என்றால், வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் பெருமானாரை பின்பற்றுவதை நோக்கி நகர்த்த வேண்டும். சொல்லிலே, செயலிலே, நம் உடையிலே, கலாச்சாரத்திலே, வாழ்விலே, தனிப்பட்ட வாழ்வில், சமூக வாழ்வில் நம்மை பார்க்கிற போது பெருமானார் வெளிப்பட வேண்டும். இன்றைக்கு ஐரோப்பா வெளிப்படுகிறது, நம் சிந்தனைகள் செயல்களிலே மேற்கத்திய உலகம் வெளிப்படுகிறது, நம்முடைய இளைஞர்களினுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு இருக்கக்கூடிய அனாச்சார கலாச்சாரங்கள் வெளிப்படுகிறது. யார் வெளிப்படணும்னா ரசூலுல்லாஹ் தெரியணும். முகம்மதியர்கள் என்று சொல்கிறார்கள் அல்லவா, அது முகமதை சார்ந்தவர்கள் என்று சொல்வதற்கு என்ன அடையாளம்? அது அடையாளம் தொப்பி தாடிகளாக நம்மிடத்தில் இருப்பதைப் போல, பேச்சிலும் சொல்லிலும் இருப்பதைப் போல செயல்களிலும் பெருமானார் வெளிப்பட வேண்டும். இதுதான் இவற்றுக்கான அடிப்படை நோக்கங்களாக இருக்கின்றன. அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் பெருமானாரை பின்பற்றி நடக்கின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவான்.